பல்வேறு கோரிக்கைகள் முன்வைத்து நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இன்று ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன.
வகுப்பு தடை விதிக்கப்பட்டுள்ள 14 மாணவர்களுக்கு நீதி கோரி யாழ் பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கலைப்பீடத்திற்கான புதுமுக மாணவர்களை வரவேற்கும் நிகழ்விற்கான ஏற்பாடுகளின் போது பல்கலைக்கழக சொத்துக்களும் சேதம் விளைவிக்கப்பட்டமை தொடர்பான விசாரணையின் போது விரிவுரையாளர்களுக்கு இழிவு ஏற்படுத்தும் வகையில் மாணவர்கள் செயற்பட்டதாக தெரிவித்து குறித்த 14 மாணவர்களுக்கும் நேற்று முதல் வகுப்பு தடை விதிக்கப்பட்டது.
மாணவர்கள் வந்து இடைநிறுத்தியது வந்து ஒரு பூர்ணமான விசாரணை நடைபெறவில்லை. இந்த கண்ணாடிகள் உடைவிட்டதென்ற ஒரு ஆதாரமாக நிரூபிக்கப்படவில்லை. உண்மையில் வந்து அந்த நேரத்தில் வந்து கலைப்பிடம் வந்து அந்த பெர்மிஷன் எடுத்து செய்தாலும் கூட அங்கே வந்து வேறு ஃபேக்கல்டி மாணவர்கள் நின்றிருந்தனர்.
பதுளை பிரதேசத்தினைச் சேர்ந்த உதவி ஆசிரியர்கள் தங்களுக்கு விசேட பயிற்சி வழங்குமாறு கோரி கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். 2015ஆம் ஆண்டு உதவி ஆசிரியர்களாக நியமனம் வழங்கப்பட்டவர்கள் ஊவா மாகாண ஆளுநர் அலுவலகத்திற்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
எங்களுக்கு வந்து இப்ப டிஸ்டன்ஸ் தொடங்குறதா சொல்லி எங்களை காலேஜுக்கு அனுப்புறத வந்து ரத்து செய்யறதுக்கான நடவடிக்கைகளும் மாகாண கல்வி பணிப்பாளர் எடுத்திருக்காரு. காலேஜுக்கு அப்ளை பண்ணும்போது அதிபரும் சரி, வலய கல்வி பணிப்பாளரும் சரி, மாகாண கல்வி பணிப்பாளரும் அங்கீகாரத்தினோட தான் நாங்கள் காலேஜுக்கு அப்ளை செய்தோம். ஆனா இப்ப அதிபர் அங்கீகாரம் வழங்குறார் காலேஜுக்கு போக சொல்லி நேர்முக பரீட்சைக்கு. அதே நேரத்தில் வலய கல்வி பணிப்பாளர் வழங்குறாரு. மாகாண கல்வி பணிப்பாளர் மட்டும் இந்த அங்கீகாரத்தை எங்களுக்கு வழங்க மாட்டேங்கிறாரு.
தமக்கு வழங்கப்பட்ட காணிகளை சுத்தம் செய்வதற்கு தோட்ட நிர்வாகம் தடை விதிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தெல்தெனிய மாபெரிதென்ன தோட்டம் மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காணி துப்புரவு தொடர்பில் தோட்ட நிர்வாகத்தால் போலீசாருக்கு வழங்கப்பட்ட தகவலுக்கு அமைய 4 பேர் கைது செய்யப்பட்டு விசாரணைகளின் பின்னர் நேற்றிரவு விடுவிக்கப்பட்டனர்.
எங்களுக்கு கொடுத்த காணிய போலீசால கொடுக்க மாட்டேன்னு எங்கள்கிட்ட வாங்க பாக்குறாங்க. எங்களுக்கு 181 பேருக்கு அந்த காணியை எங்களுக்கு வேணும்.
மைத்திரிபால மாட்டியா இந்த காணியை எங்களுக்கு எடுத்து ஒரு வீடை கட்டி கொடுப்பாருன்னு நாங்க நம்பிக்கையோட தான் நாங்க அவருக்கு சந்தையை கொடுத்தோம். ஏன் அந்த இந்த சிந்தனையில கொடுத்த காணியை ஏன் இவர் வாங்குறாரு? அதனால நாங்க விட மாட்டோம்.
தமது வாழ்வாதாரத்தினை பாதுகாக்க கோரி அரச பெருந்தோட்ட யாக்கத்திற்கு சொந்தமான கண்டி உன்னஸ்கிரிய ஏப்பாக் தோட்ட தொழிலாளர்களால் மீள ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் மூன்றாவது நாளாக இன்றும் முன்னெடுக்கப்பட்டது. 25 நாட்கள் தொழில் வழங்கப்பட்டு தங்களின் வாழ்வாதாரம் பாதுகாக்கப்பட வேண்டும், இல்லையென்றால் தங்களுக்கான மாற்றுத் திட்டத்தை அரச பெருந்தோட்ட யாக்கம் முன்னெடுக்க வேண்டும் என வலியுறுத்தி ஏப்பாக் தோட்ட தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
எங்களுக்கு தோட்டத்தில் வேலை இல்லை. 12 நாள் 10 நாள் தான் வேலை கொடுக்குறாங்க. அதனால தான் இந்த போராட்டத்துக்கே நாங்கள் தொடங்கினோம். இதை வந்து இன்னொரு ஆளுக்கு குத்தகைக்கு கொடுக்க தான் பார்க்குறாங்க.
தொடர்ந்து நாங்க அந்த போராட்டத்தை நடத்திக்கிட்டு தான் இருப்போம். நாங்க அந்த போராட்டத்தை விடவே மாட்டோம். சாகு வரைக்கும் போராடுவோம். சாகு வரைக்கும் போரா.